உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு நன்மையை பெறலாம். முதலிலே thulam ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாக பேசி காரியத்தை கன கச்சிதமாய் முடிப்பவர்கள். இப்படிப்பட்ட thulam ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள், சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் உள்ளடங்கிய thulam ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சி ஒன்று சூரிய பெயர்ச்சி, இரண்டு உங்களுடைய ராசிநாயகன் சுக்கிரன் இருமுறை இரண்டு ராசிகளை அவர் மாற்றம் செய்கின்றார். ஒரு முறை சூரியன் தன்னுடைய ராசி மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால் வருகின்ற நல்ல பலன்கள், கெட்ட பலன்கள் இந்த பதிவிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதையும் கூடுதலாக அன்பர்கள் கவனிக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கலாம். எனவே கோபத்தை கட்டுப்படு கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் சாதகமாய் நடைபெறும். எதிர்பாராத பண தேவை உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். எதிலும் இழுபறியான நிலை காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லை உண்டாகலாம், கவனம் தேவை. தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகை உண்டாகலாம். கவனமாய் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறைய கூடும். கடன் விஷயங்கள் தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்கள் சப்ளை செய்யும் போது கவனம் தேவை. எதையும் பேசுவதாக இருந்தால் பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக காரியங்கள் சாதகமாய் செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதப்படலாம். கலை துறையினருக்கு சொத்துக்கள் அடைவதிலே தடைகள் ஏற்படும். உயர் நிலையில் உள்ளவர்களுக்கு மன வருத்தம் ஏற்படும் சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனம் தேவை. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே குறிப்பாக அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதிலே தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவனமாய் இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டா. எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். நட்சத்திர அதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியம், மனதிலே உற்சாகம் தரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன? மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட சகல நன்மைகள் உண்டாகும். தடைகள் தாமதங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமை புதன் வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் டிசம்பர் ஏழு எட்டு ஆகும். சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் பதினாலு பதினைந்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, பச்சை ஆகும். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஒன்பது ஐந்து ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு நன்மையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.